அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அகமது சியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு இலங்கையில் அனைத்து வகையான கையடக்க தொலைபேசிகளும் கட்டாயமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யாத தொலைபேசிகள் இலங்கையில் இயங்காது என்ற விடயம் வந்திருக்கின்றது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோசனம் உள்ள வீடியோவாக இருக்கப் போகின்றது. இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், இது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்ப்போம். முதலில் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகும் விடயங்களை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அனைத்து வகையான தொலைபேசிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அத்துடன் பதிவு செய்த தொலைபேசிகளை மட்டுமே இலங்கையில் வாங்க முடியும். அடுத்தது, ஏன் பதிவு செய்ய வேண்டும்? மொபைல் Phone விற்பனையாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம். அடுத்தது, பதிவு செய்யவில்லை என்றால் என்ன விடயம் நடக்கும்? உங்களுடைய Phone இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை பார்த்தல். அடுத்த விடயம், தற்பொழுது பாவனையில் இருக்கும் கையடக்க தொலைபேசிகளை நாங்கள் பதிவு செய்யவில்லையாயின் தற்பொழுது அதனை பதிவு செய்ய வேண்டுமா? அடுத்த விடயம், முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து யாராவது உங்களுக்கு Phone ஒன்றை அன்பளிப்பு செய்தால் அந்த Phone-ஐ நாங்கள் எவ்வாறு செயல்படுத்தல்? அடுத்த விடயம், உங்கள் ஃபோனுக்கான இமி நம்பர் பார்த்தல். அடுத்தது, உங்களுக்கு வருகின்ற மேலதிகமான சந்தேகங்களுக்கு எவ்வாறு உதவிகளை பெற்றுக்கொள்வது ஆகிய விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். எனவே வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு நாங்கள் வாங்குகின்ற அனைத்து கையடக்க தொலைபேசிகளும் T R C S L, அதாவது இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவில் கட்டாயமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்படாத தொலைபேசிகளை நீங்கள் வாங்கினால் உங்களுடைய தொலைபேசிகளில் தொலைத்தொடர்பு நெட்வொர்க் செயல்படாது. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு நீங்கள் வாங்குகின்ற அனைத்து தொலைபேசிகளினதும் இமி நம்பர் கட்டாயமாக இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவில், அதாவது T R C S L கட்டாயமாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்த தொலைபேசிகளைத்தான் நீங்கள் இலங்கையில் செயற்படுத்த முடியும். இல்லை என்று சொன்னால் இலங்கையில் தொலைத்தொடர்பு நெட்வொர்க் வேலை செய்யாது. சரி, இலங்கையில் ஏன் தொலைபேசிகளின் இமி நம்பர் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவது காரணம் தொலைத்தொடர்பு நெட்வொர்க்கை பாதுகாத்தல், இரண்டாவது மோசடிகளை குறைத்தல். இந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் இலங்கையில் இமி நம்பர், தொலைபேசிகளின் இமி நம்பர் T R C S L பதிவு செய்யப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையில் தொலைபேசி ஊடாக பாரிய அளவான மோசடிகள் இடம்பெற்று வருகிறது.
இதனை குறைப்பதற்காகத்தான் இலங்கை அரசாங்கமானது, இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவானது இந்த நடைமுறையை கொண்டு வந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு இலங்கையில் கட்டாயமாக தொலைபேசிகள் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த விடயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு இலங்கையில் நீங்கள் டிஆர்சிஎஸ்எல்லில் பதிவு செய்த தொலைபேசிகளை மட்டுமே வாங்க முடியும். தற்பொழுது இலங்கையில் Phone விற்பனையாளர்கள் மற்றும் Phone இறக்குமதியாளர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் திகதியுடன் நிறைவடைய உள்ளதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இதன்படி இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவில் தங்களது இமி இலக்கத்தை பதிவு செய்யாத கைத்தொலைபேசிகளில் குறித்த கால அவகாசத்தின் பின்னர் தொலைபேசி வலையமைப்பு இயங்காது என அந்த ஆணைக்குழு தற்பொழுது தகவல் வெளியிட்டிருக்கிறது. அடுத்த விடயம், இந்த அறிவித்தல் வருவதற்கு முன்பு இலங்கையில் பல மாதங்களாக டிஆர்சிஎஸ்எல்லில் பதிவு செய்யப்படாத பல தொலைபேசிகள் வர்த்தகர் மூலமாக விற்கப்பட்டு வருகிறது. ஆனால் இனி அனைத்து Phone விற்பனையாளர்களும் தங்களுடைய புதிய போன்களின் இமி இலக்கத்தை கட்டாயமாக டிஆர்சிஎஸ்எல்லில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட தொலைபேசிகளை மட்டுமே விற்க முடியும். வாங்குபவர்கள் கட்டாயமாக டிஆர்சிஎஸ்எல்லில் பதிவு செய்யப்பட்ட தொலைபேசிகளை மட்டுமே வாங்குமாறு டிஆர்சிஎஸ்எல் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. அடுத்த விடயம், உங்களுடைய Phone டிஆர்சிஎஸ்எல்லில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை எவ்வாறு பார்த்தல்? அதற்கு நீங்கள் கேபிட்டலில் இமி என டைப் செய்து சிறிய இடைவெளி விட்டு உங்களுடைய போனின் இமி இலக்கத்தை டைப் செய்து பத்தொன்பது சைஃபர் ஒன்பதற்கு நீங்கள் எஸ்எம்எஸ் செய்ய வேண்டும். அவ்வாறு நீங்கள் எஸ்எம்எஸ் செய்யும் பொழுது உங்களுடைய Phone பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள முடியும். இப்பொழுது இருக்கும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், தற்பொழுது பாவனையில் இருக்கும் கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்ய வேண்டுமா? அதாவது ஜனவரி இருபத்தி எட்டிற்கு முன்பு வாங்கப்பட்ட தற்பொழுது பாவனையில் இருக்கும் கையடக்க தொலைபேசிகளின் இமி இலக்கத்தை பதிவு செய்ய வேண்டுமா என்றதுதான் கேள்வி. நான் இந்த சந்தேகத்தை கேட்டறிவதற்காக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் ஹொட்லைன் இலக்கத்திற்கு தொடர்பினை ஏற்படுத்தினேன். அவர்கள் கூறிய விடயத்தை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அவர்களிடம் நான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன்பு தற்பொழுது பாவிக்கின்ற தொலைபேசிகளின் இமி இலக்கத்தை பதிவு செய்ய வேண்டுமா என்று அவர்களிடம் நான் கேட்டிருந்தேன். அதற்கு அவர்கள் சொல்லியிருந்தார்கள், ஜனவரி இருபத்தி எட்டிற்கு முன்பு நீங்கள் பயன்படுத்துகின்ற கையடக்க தொலைபேசிகளின் இமி இலக்கத்தை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என சொல்லியிருந்தார்கள். இதற்கு முன்பு டிஆர்சிஎஸ்எல்லில் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்ய வேண்டி ஏற்பாடின் நாங்கள் ஊடகங்கள் மூலமாக செய்திகளை அறிய தருவோம் என சொல்லியிருந்தார்கள். தற்போது இருக்கும் நிலையில் அதனை நீங்கள் பதிவு செய்ய தேவையில்லை என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார்கள். இலங்கையில் அதிகமான தொலைபேசிகள் டிஆர்சிஎஸ்எல்லில் பதிவு செய்யப்படாமல் கடந்த வருடங்களில் பாவிக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுது இருக்கும் அடுத்த சந்தேகம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒருவர் வெளிநாட்டிலிருந்து ஒரு போனை உங்களுக்கு அன்பளிப்பு செய்கிறார். அவ்வாறு அன்பளிப்பு செய்யும் பொழுது நாங்கள் பதிவு செய்ய வேண்டுமா? இந்த விடயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு நீங்கள் புதிதாக பயன்படுத்துகின்ற தொலைபேசிகளின் இமி இலக்கங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தால் மாத்திரம்தான் தொலைத்தொடர்பு நெட்வொர்க் இயங்கும், இல்லை என்றால் இயங்காது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு உங்களுக்கு யாராவது வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு ஒரு போனை அன்பளிப்பு செய்தால் நீங்கள் கட்டாயமாக டிஆர்சிஎஸ்எல்லுக்கு இது சம்பந்தமாக அறிவிக்க வேண்டும். அதாவது அன்பளிப்பு செய்தவரின் கடிதம் மற்றும் இன்வாய்ஸ் என்பவற்றை டிஆர்சிஎஸ்எல்லுக்கு நீங்கள் சமர்ப்பித்து பதிவு செய்ய வேண்டும். இந்த தகவலை அவர்கள்தான் சொல்லியிருந்தார்கள். அவர்களிடம் நான் கேட்டபொழுது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது இந்த நடைமுறைதான் இருக்கின்றது என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு பிறகு உங்களுக்கு யாராவது ஒருவர் இலங்கையிலிருந்து ஒரு போனை வாங்கி அன்பளிப்பு செய்தால் அந்த phone கட்டாயமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். பதிவு செய்யப்பட்ட தொலைபேசிகளை மாத்திரம்தான் இனிவரும் காலங்களில் விற்பனை செய்ய முடியும். ஆனால் வெளிநாட்டிலிருந்து ஒருவர் கொண்டு வந்து உங்களுக்கு அன்பளிப்பு செய்தால்தான் இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்த விடயம், இலங்கையில் உங்களுடைய புதிய போனை பதிவு செய்வதற்கு கட்டாயமாக இமி நம்பர் தெரிந்திருக்க வேண்டும். Phone பாக்ஸில் இமி நம்பர் காணப்படும். அவ்வாறு உங்களிடம் இமி நம்பர் இல்லை என்று சொன்னால் உங்களுடைய போனில் star hash zero six hash என டைப் செய்தால் இமி நம்பர்களை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த விடயம், இந்த கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் ஹொட்லைன் இலக்கமான ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பினை ஏற்படுத்தி சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். அத்துடன் சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவின் கீழ் கமெண்டில் கேளுங்கள். அத்துடன் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் கட்டாயமாக ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இந்த விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவானது உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.